Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு நிமிஷத்தில் பிளவுஸ் தைக்கும் முறை எப்படி அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே வந்து பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். திரும்ப திரும்ப சொல்கிறது இது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னையும் மோட்டிவேட் பண்ணும். நானும் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவாக கொடுத்துட்ருப்பேன். இப்போ நம்ம பதினஞ்சு நிமிஷத்தில் எப்படி பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் பிளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் தைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து இருக்கும். முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம நினைக்கிறதுனால மட்டும்தான் அது முடியாமல் போகுது. நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் எல்லா விஷயங்களையுமே வந்து செய்ய முடியும். முதல்ல நமக்குள்ளார இருக்கிற இந்த எதிர்மறையான எண்ணங்களை நம்ம வந்து முதல்ல ஒழிக்கணும். நான் எல்லாமே வந்து நம்மளால் முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல நம்பணும். தோக்குறது யாருக்கு தான் பிடிக்கும்? யாருக்குமே பிடிக்காது. ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து பிடிக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. தோத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே வந்து சொல்லிக்குவீங்களா? மாட்டீங்க தானே. ஜெயிக்கணும் இல்லைங்களா? ஜெயிக்கல அப்படின்னாலுமே வந்து பரவாயில்ல, ஜெயிக்கிறதுக்காக முயற்சியாவது பண்ணணும் இல்லைங்களா? அந்த முயற்சி மாதிரி தான் இதுவுமே. இது வந்து ஒரு பெரிய விஷயமே வந்து கிடையவே கிடையாது. நம்ம முடியும் அப்படின்னு நினச்சி செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா, நீங்கள் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களாலையும் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸை வந்து தைக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒவ்வொன்றையும் வந்து கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணினேன். அதுக்கப்புறமே பட்டி வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவில் நான் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து நம்ம கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த ஸ்லீவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தையல் தான் வந்து போட்டிருக்கேன். கஸ்டமர் வந்து தையல் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து தையலே வந்து போட்டு விட்டுட்டேன். இல்லை கேட்கல அப்படின்னா நான் வந்து எம்மிங் பண்ணி கொடுத்துருவேன். எம்மிங் பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான். அடுத்து நம்ம பேக் பார்ட்டை வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். நான் எப்பயுமே பேக் பார்ட் கீழே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு தான் நான் வந்து கிளாத் வந்து விடுவேன். அந்த மாதிரி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் நமக்கு பேக்கில் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பின்னாடி முதுகு வந்து தூக்குன மாதிரி கேப் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, பின் முதுகு தூக்குச்சு அப்படின்னா முன்னாடி நமக்கு ஷோல்டர் வந்து இறங்கி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி காரணங்கள் வந்து அதனால தான் வந்து வருது. அதனால் நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். அதே சமயம் வந்து பேக் டாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாகவும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் பிடிக்கக்கூடாது. ஒரு அரை இன்ச் டு ஒரு இன்ச்சுக்குள்ளார நம்ம வந்து பிடிச்சோம் அப்படின்னாவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் போடும்போதே இந்த டாட்ஸ் எல்லாமே வந்து மார்க் பண்ணிடுறாங்க. ஆனால் எனக்கு இன்னும் அந்த பழக்கமே வந்து வர்றதில்லை. அதே மாதிரி நானும் வந்து கட்டிங் போடும்போது டாட்ஸ் மார்க் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப ரொம்பவே வந்து ஈஸியாக தான் இருக்கும். நானும் ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் வெறும் கட்டிங் மட்டும்தான் வந்து நான் பண்ணி வைக்கிறேன். ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரி பழகிறோமோ அப்படி தான் நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு வரும். நான் வெறும் கட்டிங் மட்டும்தான் வந்து அப்படி பண்ணி பழகினேன். ஸ்டிச் பண்ணும்போது தான் வந்து டாட்ஸ் பிடிக்க பழகினேன். இதுவே வெளியில் கட்டிங் கொடுக்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு கையோட நான் டாட்ஸையும் வந்து மார்க் பண்ணி தான் வந்து கட் பண்ணி கொடுப்பேன். நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு மட்டும் நான் அப்பப்போ வந்து டாட்ஸ் பிடிச்சி நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடுவேன். அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமா வந்து தெரியாது. அப்பப்போ நம்ம பிடிக்கிறதுக்கும் வந்து கரெக்டாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு டாட் போட்டுட்டு செகண்ட் டாட் போட்டு தேர்ட் டாட்டையும் வந்து போட்டுட்டேன். இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து போட்டிருக்கேன். கம்பல்சரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுருங்க. ஃபஸ்ட் டாட் பாருங்கள், நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு அதை மடித்து வைக்கும்போது அது கரெக்டாக எனக்கு ஷோல்டர் நேர் வந்து வரும். அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் அந்த ஃபஸ்ட் டாட் மட்டும் சரியாக பண்ணலை அப்படின்னா மீதி ரெண்டு டாட்டுமே வந்து நம்ம எப்படி பிடிச்சாலுமே அது சரியாக வராது. ஃபஸ்ட் டாட் கரெக்டாக போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அதுக்கப்புறம் செகண்ட் டாட் தேர்ட் டாட் எல்லாமே அது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போடுறது மட்டும்தான். அதனால் அந்த ஃபஸ்ட் டாட்டை மட்டும் கரெக்டாக அந்த ஷேப்பை நம்மளோட க எப்படி சொல்கிறது கரெக்டாக நம்மளோட கப் ஷேப் வந்து கரெக்டாக வர மாதிரி நீங்கள் அந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் வர மாதிரி மார்க் பண்ணி போடுங்க. அப்போ தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை ஒரு வேளை வந்து கிராஸாக வந்துருச்சு அப்படின்னா அந்த ஃபஸ்ட் டாட்டு உள் பக்கமாகவோ இல்லது வெளி பக்கமாகவோ கிராஸாக போயிடுச்சு அப்படின்னா அந்த கப் ஷேப் வந்து ஒரு சைடு ஒன்று இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை கப் சைஸ் வந்து ஒரு பக்கம் வெளியில வந்து விலகி போன மாதிரி வந்து தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம மார்க் பண்ணி வச்ச பட்டியை வந்து இதோட ஜாயின் பண்ணிடலாம். பட்டி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஊக்குப்பட்டி வீப்பட்டி நம்ம வந்து வைக்கலாம். இதை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி இது ரெண்டுமே வந்து சரியா இருக்கா, பட்டி ஜாயின் பண்ண இடம் கரெக்டாக இருக்கா, ரெண்டாவது டாட் போட்ட இடம் ரெண்டுலேயுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சிலரெல்லாம் ப்ளவுஸ் தைச்சிட்டு பார்க்கும்போது அந்த பட்டியும் வந்து முன்ன பின்ன இருக்கும். அந்த ரெண் ரெண்டாவது டாட் போடுறதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கொக்கியும் போடுறப்ப அது வந்து நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இல்லாத மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கொக்கி பட்டி வந்து வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது வி பட்டி வந்து நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கழுத்து பீஸில் மீதி வருது இல்லைங்களா கிளாத்து, அந்த கிளாத்து தான் நான் வந்து இதுக்கு அட்டாச் பண்ணுறேன். இதை அட்டாச் பண்ணி நான் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு குதிரோட தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஃபோல்டிங் மடித்து அப்படியே இப்போ சென்டரில் மட்டும் நான் ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கடுத்து நம்ம வந்து இதில் வி வந்து மார்க் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச் அளவுக்கு கீழே இறக்கி அதுக்கப்புறமே கண்டினியூவாக வந்து நீங்கள் வி போட்டிங்க அப்படின்னா சரியாக வரும்.
ரெண்டாவது டாட் கிட்ட வந்து இன்னொரு வியும், அதுக்கு அடுத்தது இன்னும் கொஞ்சம் மூணாவது டாட்டுக்கும் கொஞ்சம் மேலே வந்து ஒரு வியும் போட்டிருக்கா பட்டிக்கு நேராக. அதுக்கப்புறம் இடையில ஒரு வி, அதுக்கப்புறம் கீழே ஒரு வி. இந்த வியோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஒன்று கொஞ்சம் முன்ன பின்ன அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு ப்ளவுஸ் போடும்போது கேப் வந்து முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது திருப்பியும் இன்னொரு தடவை நான் வந்து வச்சு செக் பண்ணி பார்த்துக்கிறேன், அந்த கொக்கி பட்டையும் வீ பட்டையும் சரியாக வருதா அப்படின்னு. ஒரு நூலளவுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குது, அதை மட்டும் நான் சரி பண்ணி கொஞ்சமாக வந்து கரைச்சி விட்டு வெட்டிக்கிறேன். அடுத்து நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு எப்பயுமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம இந்த கை பகுதியில் தான் வந்து விடணும். ஒரு தையல் தான் இப்போ போட்டிருக்கிறேன். அளவு ப்ளவுஸை வச்சு சரியாக இருக்கா அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக பி பக்கத்துல இருந்து பி பக்கமும் கொக்கி பக்கத்துல இருந்து கொக்கி பக்கமும் அந்த மாதிரி நான் வச்சு பார்த்துக்கிறேன். அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க, அதே மாதிரி நம்ம தைக்கிற ப்ளவுஸ்லேயும் கொக்கி பக்கம், அது ரெண்டுமே ஷோல்டர் வர இடம் ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு தையலையும் நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமே கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணோம்ல, அதை வந்து இதில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது. நம்ம தான் அது ஒரு பெரிய விஷயமா நினச்சி அது நமக்கு வராது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா கற்றுக்கிற வரையும் தான் ஒரு பெரிய விஷயமா வந்து தெரியும். அதுவே கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு வந்து தோணும். நான் எப்படி பதினஞ்சு நிமிஷத்தில் ப்ளவுஸ் தைக்க பழகினேன் அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு டைமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் ப்ளவுஸை நான் வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அதிகமான நிறைய வந்து என்னென்ன தப்பு பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸை தைச்சி முடிக்கிறதுக்குள்ளார எந்திரிச்சு எந்திரிச்சு மிஷினை விட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு தைக்கிறது, இப்போ இங்கே ஒரு வேலைக்கு பார்த்துட்டு வீட்டில் ஒரு வேலையை பார்க்குறது, அந்த மாதிரி பண்ணுறது. நான் அதுக்கப்புறம் என்னோடய ஃபுல் ஃபோக்கஸும் அந்த ப்ளவுஸ் மேலே இருக்காது. ஏதாவது மூவி பார்த்துட்டோ இல்லை சீரியல் பார்த்துட்டோ அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போதோ அப்படியெல்லாம் இருக்கும்போதே என்னோடய கவனம் வந்து முழுசாக அது மேலே இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறமேல நம்மளும் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளால் முடியும், ஒரு நாளைக்கு நம்ம ஏழு எட்டு ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும், ஒரு ப்ளவுஸை நம்ம வந்து இருபது நிமிஷத்தில் வந்து தைச்சி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து எனக்குள்ளே தோண ஆரம்பிச்சுது. அதுக்காக நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி பண்ணும்போது தான் அது அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு நான் ஒரு ஒரு காலையிலேருந்து மத்தியானம் வரையும் பண்ணுவேன். மத்தியானத்துலேருந்து சா நைட் வரையும் இன்னொரு ப்ளவுஸ் தைப்பேன். ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து தைப்பேன். இன்றைக்கி வந்து அசால்ட்டாக ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸஸ்க்கு மேலேயே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதுவும் ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா பத்து பத்து ப்ளவுஸ் பதினாலு ப்ளவுஸ் வரையுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அந்த தீபாவளி டைமில் எல்லாமே. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஹார்ட் ஒர்க் மட்டும்தான்.
கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணுற வேலை அதுக்கான பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி தான் தொடர்ந்து நான் ஒவ்வொரு தடவையும் வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது டைமிங் பார்த்து பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்படியே நான் பார்க்கும்போதும் பார்த்திங்க அப்படின்னா படிப்படியாக படிப்படியாக என்னோட நான் தைக்கிற நேரம் வந்து கம்மியாக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நான் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு வெறும் ப இருபத்தி அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமே வந்து இருபது நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளாரே நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கே வந்து ஆச்சரியமாக தான் இருந்தது. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ப்ளவுஸு அளவு வந்து புது அளவு வச்சு தைக்கும்போது நமக்கு வந்து அது கொஞ்சம் வந்து லேட் ஆகும். இது வந்து காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இவங்களோட ப்ளவுஸு இதோட அஞ்சாவது ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் கண்டினியூவாக ஸ்பீடாகவும் வந்துருச்சு. நான் அந்த டைமிங்கும் வந்து பார்த்து பார்த்து தைக்கிறனால இந்த ப்ளவுஸை நான் வந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த டைமிங்குள்ளார தைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு இடத்தையுமே நான் வந்து பார்க்காம தைக்கிறது கிடையாது. அஞ்சு ப்ளவுஸும் ஒன்றே ஒரே மாதிரி தான் கட்டிங் போட்டேன், ஒரே மாதிரி தான் வந்து தைக்கிறேன். அதுக்குன்னு நான் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் அளவு வந்து நம்ம செக் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. எல்லா ப்ளவுஸ்லேயும் அளவை வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. அப்போ தான் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கழுத்து பீஸும் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஸ்லீவை வந்து அட்டாச் பண்ணிடுறேன். அட்டாச் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே அதை திருப்பி விட்டுட்டு மீதி வந்து இன்னொரு பக்கம் பாதி தையலை வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமே நம்ம வந்து இது சைடு ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு வந்து கரெக்டாக வருதா, ஏதாவது அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே அதில் வருதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம இன்னொரு தையலை வந்து போட்டுடலாம். இதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த டைமில் வந்து இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டை கரெக்ட் பண்ணிக்க முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணதுக்கப்புறமேலு ஷோல்டர் ரெண்டையும் கரெக்டாக வச்சுட்டு கை ரெண்டையும் கரெக்டாக வச்சுட்டு கையோட சென்டர் பாயிண்ட் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அந்த கையிலேருந்து ஆம்கோல் கிட்ட வரையும் வர இடம் வரும் ரெண்டு பக்கம் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுலேயுமே வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஏதாவது முன்ன பின்ன வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேல அந்த ஆம்கோல்லேருந்து இடுப்பு வரையும் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுலேயுமே வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு பின்பக்கம் வந்து அதிகமாக வந்தது அப்படின்னா நீங்கள் லைட்டாக கையை பிரித்து விட்டுட்டு அந்த பேக் தட்டில் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு தான் வந்து நீங்கள் திருப்பியும் ஸ்லீவ் அட்டாச் பண்ண முடியும். இதுவே ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் வந்து மூணு டாட் தான் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா நாலாக தான் இன்னொரு டாட் கூட வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அப்படி போட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அடுத்து இப்போ நான் ப்ளவுஸில் இருக்கிற அளவே வந்து கை பகுதிக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். கை மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோலையும் மார்க் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் கீழே இடுப்பு பகுதியும் மார்க் பண்ணிடுறேன். எல்லாமே அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி தான். கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸில் ஒரே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும்தான் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு கையும் உடம்பு ரெண்டுமே வந்து ஒரு தையல் அளவுக்கு லூஸ் மட்டும் வச்சுடுங்க அப்படின்னு சொல்லி, அதனால் ஒரு தையல் அளவு லூஸ் மட்டும் வச்சு அப்படியே நான் கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு மூணு தையல் போட்டுறேன். மொத்தமாக ப்ளவுஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு தையல் போட்டு கொஞ்சமாக கிளாத்தை விட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஓவர்லாக் வந்து போட்டுருவேன். இதே மாதிரி தான் எல்லா ப்ளவுஸுக்குமே நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இப்போ இது வந்து ஃபுல்லாக நம்ம தையல் போட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமேலே நம்ம இன்னொரு சைடையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு பேக் டாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வெட்டி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி ஷோல்டரை ஃபஸ்ட்டு சென்டராக வச்சுட்டு அதுக்கடுத்து கையோ கையோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இடுப்பு பகுதி வரையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே ஃபஸ்ட்டு நான் வந்து கை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் வந்து இந்த இதை சென்டர் வந்து கரெக்டாக வைக்கிறது கிடையாது. அதனால பின்பக்க ஷோல்டர் முன்னாடி வர மாதிரி வந்து வந்துடுது. இப்போ அந்த சென்டர்ல இருந்து டாட் வந்து வர இடம் கரெக்டாக இருக்கா, ஆம்கோல் கிட்ட கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துட்டு அதே மாதிரியே எனக்கு ஆம்கோல் சுற்றளவும் மார்பு சுற்றளவும் ரெண்டுமே வந்து ஒன்று போல தான் வந்து வரும். ப்ளஸ் போட்ட மாதிரி அந்த இடத்துல எந்த விதமான ஒரு மின் வித்தியாசமுமே வந்து இருக்காது. நம்ம அதுக்கடுத்து இப்போ வந்து அந் இந்த சைடில் நான் வந்து தைக்கும்போது மேலேருந்து கீழே வரையும் தைச்சிட்டு வருவேன். அதே மாதிரி இந்த சைடில் நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து சைட் ஜாயின் பண்ணுறப்ப கீழேருந்து மேல் வரையும் வந்து கொண்டு போவேன். அப்படி எனக்கு ஸ்டிச் பண்ணி தான் வந்து பழக்கம். இப்படி நம்ம வந்து தைக்கும்போது நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கடுத்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா தையலையும் வந்து போட்டுடலாம். ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வந்து வாங்குறேன். லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தி நாற்பது ரூபா வாங்குறேன். வருஷம் வருஷம் தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னோட ரேட் வந்து நான் கொஞ்சம் ஏற்றிடுவேன். இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஏழு எட்டு வருஷத்தில் வந்து நான் வந்து ப்ளவுஸ்க்கு ரேட் ஏற்றிட்டு வரேன். நான் வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபாயிலிருந்து தைக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு தாராளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எத்தனை இருபது நிமிஷம் வந்து கிடைக்குது. அந்த இருபது நிமிஷத்தில் நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணால் கூட போதும். இல்லை நீங்கள் ஆவரேஜாக ஒரு நூறுரூவா ப்ளவுஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னாலும் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னாலும் உங்களால் வந்து ஐநூறுரூபா வந்து டெய்லிக்கும் சம்பாதிக்க முடியும். இது கஸ்டமர் வாங்குறாங்களோ இல்லையோ அது அடுத்த கட்ட பிரச்சனை. நம்ம தைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா என்றைக்கா இருந்தாலும் அது வந்து நமக்கு வருமானம் தான். அப்படி நீங்கள் பார்க்கும்போது மாதம் கண்டா பதினஞ்சாயிரம் ரூபாய் வீட்டிலேருந்தே உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். இப்போ ஃபைனலாக எல்லா ஒர்க்கையும் முடிச்சாச்சு. சைடில் அவுட் நான் ஓவர்லாக்கும் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக நீங்களும் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி, பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னையும் ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து இன்னும் நல்ல நல்ல வீடியோவாக உங்களுக்கு போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.